பீர்பால் கதைகள் இருபத்தி ஒன்பது. பலாமரம் சொன்ன சாட்சி. ஒரு கிராமத்தில் மிகவும் வயதான ஒரு விவசாயி இருந்தார். அவர் புனித யாத்திரை செல்ல திட்டமிட்டார். தனது வாழ்நாள் சேமிப்பான தங்க நாணயங்களை ஒரு பெட்டியில் வைத்து தனது நண்பனிடம் கொடுத்து, நான் யாத்திரை சென்று திரும்பும் வரை இந்த பணத்தை பத்திரமாக பார்த்துக்கொள் என்று கூறினார். அந்த பணத்தை அவர் கிராமத்தின் வெளியில் உள்ள ஒரு பெரிய பலாமரத்தின் அடியில் நண்பன் வசம் ஒப்படைத்தார். சில காலம் கழித்து விவசாயி யாத்திரை முடிந்து திரும்பினார். தனது நண்பனிடம் சென்று பணத்தை கேட்டார். ஆனால் அந்த நண்பன், நீ என்னிடம் எந்த பணத்தையும் கொடுக்கவில்லை, நீ பொய் சொல்கிறாய் என்று கூறி பணம் தர மறுத்துவிட்டான். விவசாயிக்கு மிகுந்த அதிர்ச்சியும் வேதனையும் ஏற்பட்டது. அவர் அரசர் அக்பரின் அவைக்கு சென்று தனக்கு நேர்ந்த துயரத்தை சொல்லி நீதி கேட்டார். அக்பர் பீர்பாலை அழைத்து இந்த வழக்கை தீர்க்குமாறு கூறினார். பீர்பால் அந்த விவசாயி மற்றும் அவரது நண்பன் இருவரையும் விசாரித்தார். ஐயா, நீங்கள் இந்த பணத்தை எங்கே வைத்து கொடுத்தீர்கள் என்று விவசாயியிடம் கேட்டார் பீர்பால். பீர்பால் அவர்களே, நான் அந்த கிராமத்தின் வெளியில் உள்ள பெரிய பலாமரத்தின் அடியில் வைத்துத்தான் கொடுத்தேன். அந்த பலாமரமே இதற்கு சாட்சி என்று கூறினார் விவசாயி. உடனே பீர்பால், சரி, நீங்கள் உடனே காட்டுக்கு சென்று அந்த பலாமரத்தை அழைத்து வாருங்கள். அதன் சாட்சியை கேட்ட பிறகு இந்த வழக்கில் நான் தீர்ப்பு வழங்குகிறேன் என்று கூறினார். விவசாயி குழப்பத்துடன், மரம் எப்படி வரும் என்று யோசித்தவாறு மரத்தை அழைத்து வர காட்டுக்கு சென்றார். நண்பனோ மகிழ்ச்சியில் சிரித்து கொண்டான். நேரம் கழிந்தது. விவசாயி இன்னும் திரும்பவே இல்லை. அப்போது பீர்பால் நண்பனை பார்த்து கேட்டார், என்ன நண்பரே, விவசாயி இன்னும் வரவில்லையே, அந்த மரம் வர இவ்வளவு நேரம் ஆகுமா? உடனே நண்பன் யோசிக்காமல், அவர் என்ன செய்வார், அங்கிருந்து இங்கே வர நேரமாகும் அல்லவா? அந்த காட்டு பாதையிலிருந்து அரண்மனைக்கு வர குறைந்தது மூன்று மணி நேரமாவது ஆகுமே என்று பதிலளித்தான்.
இந்த பதிலை எதிர்பார்த்து காத்திருந்த பீர்பால் உடனடியாக உரத்த குரலில், நிறுத்து, இப்போது நீதி கிடைத்து விட்டது, நீ பொய் சொன்னது நிரூபணமாகிவிட்டது என்று கூறினார். அக்பர் உட்பட அவையில் இருந்த அனைவரும் திகைத்து போனார்கள். பீர்பால் விளக்கினார். சற்று முன் வரை அந்த பணத்தை வாங்கவே இல்லை என்று இவன் கூறினான். ஆனால் அந்த விவசாயி காட்டுக்கு சென்று அங்கிருந்து இங்கே வர மூன்று மணி நேரமாகும் என்று சரியாக சொல்கிறான். இவன் பணத்தை வாங்கவில்லை என்றால் அந்த மரம் எங்கே இருக்கிறது என்பது இவனுக்கு எப்படி தெரியும்? இதன் மூலம் பணத்தை வாங்கியது நிரூபணமாகிவிட்டது. அந்த பலாமரமே இங்கு வந்து சாட்சி சொல்லாவிட்டாலும் அந்த மரம் இருக்கும் தூரத்தை இவன் குறிப்பிட்டதே அதற்கு சாட்சி. அதிர்ச்சி அடைந்த நண்பனால் பதில் சொல்ல முடியவில்லை. அவன் செய்த தவறை ஒப்புக்கொண்டான். பீர்பால் அந்த நண்பனுக்கு தண்டனை வழங்கியதோடு விவசாயியின் தங்க நாணயங்களையும் திரும்ப பெற்று தந்தார். நீதி புத்திசாலித்தனம் பொய்களை முறியடித்து உண்மைகளை கண்டறிய உதவும். ஒரு நல்ல பொய் கூட சாமர்த்தியமான கேள்விக்கு முன்னால் நிற்க முடியாது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.